அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை செப்டம்பர் 17 2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி இரவு 11:41 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை 6:27 வரை, பின்பு பூசம். நாமயோகம் பரிகம் இரவு 10:22 வரை, பின்பு சிபம். கரணம் பாலவம் இரவு 11:41 வரை, பின்பு கௌலபம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை வடக்கு மதியம் 12:24 வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:13. ராகு காலம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. யமகண்டம் காலை 7:33 முதல் 9:03 வரை. குளிகை காலம் காலை 10:33 முதல் 12:03 வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் மூலம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:30 முதல் 5 மணி வரை. இலக்கினம் உத்திரம் 2, சூரியன் உத்திரம் 2, சந்திரன் புனர்பூசம் 4, செவ்வாய் சித்திரை 3, புதன் உத்திரம் 2, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் மகம் 1, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி கேட்டை 2.
குரு மிதுனம், சந்திரன் கடகம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.